ரிஷபராசி நேயர்களே, இந்த பிப்ரவரி மாதம் தங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமைந்திருந்தாலும் 10ஆம் இடத்தில் சனி எப்பவும் போல் நிலவிக் கொண்டிருக்கின்றார். ஜென்மத்தில் உங்களுக்கு குரு நிலவிக் கொண்டிருப்பதால் ஜென்மத்திலிருந்து உங்களது 5ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடம் 9ஆம் இடம் ஆகிய நல்ல ஸ்தானங்களை பார்வையிடுவதால் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாகவே செல்லும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பல செலவுகள், பல அலைச்சல்கள் வந்தாலும் அவைகள் அனைத்தும் இறுதியில் ஒரு நல்ல நிலையையும் வெற்றியையும் ஒரு சுமூகமான ஒரு முடிவையுமே ஏற்படுத்தி தரும். ஆக மொத்தம் இந்த பிப்ரவரி மாதம் என்பது உங்களுக்கு குருவின் பார்வையில் 7ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் பார்வையால் நல்ல ஸ்தானங்களை பார்ப்பதால் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். ஆனால் அதே நேரம் நல்ல உயர்வையும் மேன்மையையும் தரும். மேலும் 10ஆம் இடத்தில் சனி பகவான் உலவிக் கொண்டிருப்பதால் தொழில் ரீதியாக உங்களுக்கு பல இடங்களுக்கு சென்று வர வேண்டிய நேரமும் மேலும் ஃபினான்ஸ் உதவிகள், பண தேவைகளும் அதிகரிக்கும். ஆனால் அவர்கள் பல அலைச்சலின் பின்பே கிடைக்கும், உடனடியாக கிடைக்காது. இருந்தாலும் குருவின் நல்ல ஒரு ஸ்தானத்தால் அலைச்சல் இருக்குமே தவிர அதனால் நன்மைகள் ஏற்படும். பையன் பிள்ளைகள் என்ற விதத்தில் பார்த்தால் அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்பாடான படிப்புகளும் மற்றும் நல்ல ஒரு இடத்தில் சேர்க்க வேண்டிய ஒரு வாய்ப்புகளும் வேலையிலோ அல்லது தொழிலிலோ அல்லது படிப்பிலோ சேர்க்க வேண்டிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வந்து தங்களுடைய 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் குடும்பஸ்தானம், மாங்கல்யஸ்தானம், மனைவி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 7ஆம் இடத்தை பார்ப்பதாலும் 9ஆம் இடத்தை பார்ப்பதாலும் உங்களுக்கு வரவில் எந்த குறைவும் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமுமே நிகழும். தாங்கள் 10ஆம் இடத்தில் சனி நிலவுவதால் உங்களுக்கு ஒரு சில அட்வர்ஸ். ஆகவே சனி 10ஆம் இடத்தில் நிலவுவதால் தங்கள் தொழிலில் ஏற்படும் மந்தத்திற்கும் மேலும் தேவையில்லாத அலைச்சலையும் உண்டு பண்ணும். ஒரு வேலையை இருமுறை செய்யும்படி இருக்கும். பல வேலைகள் தடங்களை உண்டு பண்ணும் மற்றும் வழக்கு வாய்தாக்களில் சுணக்கங்கள் ஏற்படும். இவை அனைத்தும் இந்த பிப்ரவரி மாதத்தில் எப்போதும் போல்தான் நடந்து வரும். ஆகவே அதை பற்றி தாங்கள் எந்த ஒரு பெரிய வருத்தமோ கவலையோ கொள்ள வேண்டாம். அவர் அனைத்தும் நல்ல ஒரு முடிவை நோக்கியே சென்று கொண்டிருக்கும். மேலும் தங்கள் தொழில் ரீதியாக தாங்கள் வெளி மாநிலங்கள், வெளிநாடு செல்ல வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும். அவைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். ஆகவே இந்த பிப்ரவரி மாதம் என்பது தங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான மாதமாக அமையும். மேலும் வீட்டில் சுப காரியங்கள் நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள் ஏற்பாடாகும். அவற்றை தாங்கள் இந்த நிலையில் ஆரம்பித்தால் ஒரு நல்ல நிலைக்கு வந்து சேரும். இந்த மாதமே முடியும் என்று அல்ல, இந்த மாதத்தில் ஆரம்பித்தால் அவை ஒரு நல்ல முடிவை நோக்கி செல்லும். ஆகவே இந்த பிப்ரவரி மாதம் என்பது உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு பெரிய தொய்வும் இல்லாது அலைச்சலோடு ஒரு நல்ல முடிவை தரும் நல்ல மாதமே அமைகின்றது. ஆகவே இந்த நல்ல ஒரு வாய்ப்பை இந்த மாதத்தை நன்கு பயன்படுத்தி நல் வாழ் வளமும் பெற வாழ்த்துகின்றேன். வணக்கம், நன்றி.